நான்கு நாட்களாக சேர்ந்துவிட்ட அழுக்கு துணிகள் அனைத்தையும் பெரிய வாளியில் போட்டு சோப்புத்தூள் போட்டு ஊற வைத்தாள் சங்கரேஸ்வரி. லேசாக சத்தம் எழுப்பிய வளையலை ஞாபகமாக கழற்றி சாமி படத்தின் முன் வைத்தாள். தொலைக்காட்சியில் ஒரு கண்ணும் மனைவியின் மேல் ஒரு கண்ணும் வைத்தபடி படுத்திருந்த முத்துவீரன், அதை போய் ஏன் கலட்டுற என்றான். படத்தை பார்க்காம இங்க என்ன பார்வை என்று செல்லமாக சலித்து கொண்டாள் சங்கரி. ஏன் பொண்டாட்டி நான் பார்க்கிறேன் என்று முத்துவீரன் சொல்ல, அப்புறம் எதுக்கு டிவி தண்டத்துக்கு ஓடிட்டு இருக்குது, அதை அணைச்சு போடுங்க என்று விடாமல் வாயாடினாள் சங்கரி. பார்க்க மட்டும்தானே செய்கிறேன், அது கூட கூடாதா என்று விளையாட்டாக சொன்னாலும் அவன் வார்த்தையில் உள்ள வலி வெளிப்படத்தான் செய்தது. அவன் அருகில் வந்து அமர்ந்து கொண்டாள் சங்கரி. கை தன்னை போல் பக்கவாட்டில் படுத்திருந்தவனை நேராக எடுத்து போட்டது. பாருங்க, நல்லா பாருங்க, நான் வேணா கண்ணு முன்னாடியே உட்காந்துக்கிட்டா என்று அவனது கன்னத்தை கிள்ளி முத்தம் வைத்தவள் இன்னும் நெருக்கமாக வந்து வயற்கட்டிலின் மேல் தன் இரு கைகளையும் முன்பக்கமாக கோர்த்து முகத்தை அதில் வைத்து கொண்டாள். முத்துவீரன் சிரித்தான். லேசாக வெக்கம் வந்தது சங்கரிக்கு. அப்படியே டிவியை திருப்பி பார்த்தவள், இந்த படத்தை நூறு தடவைக்கு மேல போட்டிருப்பான் என்றாள். முத்துவீரனோ, நான் ஐம்பது தடவை தான் பார்த்திருக்கிறேன், ஆனா நீயும் இருநூறு தடவை சொல்லியிருக்கிறையே என்றார். ஆமா என்று சொன்னபடியே சங்கரி எழுந்தாள். அதற்கு மேல் அவளுக்கு அங்கு அமர்ந்திருக்க நேரமில்லை. ஆளப்பாரு ஆள, நான் போறேன், வேலை கிடக்குது என்று எழுந்து அந்த ஒற்றையறை வீட்டின் வாசலை நோக்கி போக போனவள் வாயில் பக்கமாக ஏதோ அரவம் கேட்கவும், இல்ல நான் அப்புறமா போய்க்கிறேன் என்றபடி மீண்டும் வந்து கணவன் அருகில் அமர்ந்து விட்டாள். முத்துவீரனும் வாசலையே எட்டி பார்த்தான். ஒன்றும் தெரியவில்லை. சங்கரியின் முகம் ஏதோ யோசனைக்குள்ளாகி மீண்டும் இயல்பானது போல் தெரிந்தது. ஏன் வேலை பார்க்கும்போது வளையலை போட்டுக்கிட்டா என்ன என்றான் திடீரென்று. அந்த வளையலை எவ்வளவு ஆசையாக சங்கரி வாங்கினாள். அதை போட்டுக்கொண்டு கையை முன்னும் பின்னுமாக ஆட்டுவதும் போடும் ஒவ்வொரு உடைக்கும் இந்த வளையல் மேட்சாகுதா மேட்சாகுதா என்று அடிக்கடி கேட்பதும் அவனின் நினைவுக்கு வந்தது. இத்தனை வருடங்கள் கழித்தும் அந்த கவரிங் வளையல் நிறம் மாறாமல் இருப்பது பெரிய விஷயம்தானே. முத்துவீரனின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் அவனது பக்கவாட்டில் தொங்கிய சிறுநீர் பையை சோதித்து பார்த்தாள் சங்கரி. அரை மணி நேரம் கழிச்சு கொட்டுறேன் என்றவளிடம், இன்னைக்கு டியூபை மாத்தி விடுறியா, நேத்துல இருந்து லேசா வலிக்குது என்றான் வீரன். காலண்டரை பார்த்து தேதியை எண்ணி, அப்ப நேத்தே சொல்றதுக்கு என்ன, பத்தொன்பது நாள் ஆச்சு.
மாத்திர வேண்டியது தானே என்று முத்துவீரனை நிமிர்த்தி சாய்வாக படுக்க வைத்தவள் சிறுநீர் பையை பக்குவமாக பிரித்து கொண்டு போய் கழிப்பறைக்குள் ஊற்றி வந்தாள். ராஜ வைத்தியம்தான் எனக்கு என்றான் முத்துவீரன். ராஜாவுக்கு ராஜ வைத்தியம்தான் கொடுக்கணும். மீண்டும் கணவனின் கன்னத்தை பீத்து முத்தம் கொடுத்தவள், அப்ப நான் ராஜா மாதிரி வச்சுக்கணுமில்ல என்று அவன் சிரித்து கொண்டே கூற, ராஜா மாதிரி நான் என்றவன் அந்த ஒற்றை அறையை சுற்றிலும் பார்வையை ஓட்டி பெருமூச்சு விட்டான். அதை விடுங்க, இப்பவே டியூப்பை மாத்திரலாமா என்றாள் சங்கரி. காலையிலிருந்து ஓய்வில்லாமல் அவள் சுழல்வதை பார்த்தவன், இல்ல ராத்திரிக்கு மாத்திக்கலாம், நீ கொஞ்ச நேரம் படு என்றான். இன்னும் ஒரு ஐம்பது தூள் சுத்திட்டனா நிம்மதியா படுத்துப்பேன் என்று சொல்லிக்கொண்டே பீடித்தட்டை எடுத்துக்கொண்டு கணவனின் அருகில் அமர்ந்தாள். ஏங்க, ஐம்பது தூள் சுத்துறதுக்குள்ள அருண் வந்துருவானே, அவனோட உனக்கு நேரம் சரியா போகும். மகாராஜா இளவரசனோட மல்லு கட்ட வேண்டியதுதான் என்றவளின் கைகள் லாவகமாக பீடி இலைகளை ஒரே அளவாக அச்சில் வைத்து கத்தரிக்க ஆரம்பித்தன. எண்ணம் அவளது அந்த வாரத்தின் வருமானத்தையும் உத்தேசமான செலவையும் கணக்கிட்டு கொண்டிருக்கவே கைகள் தம் வேலையை தொடர்ந்தன. கொஞ்ச நேரம் படுடி சங்கரி என்று முத்துவீரன் மீண்டும் சொல்ல, இதோ அஞ்சே நிமிஷம் என்று கூறிவிட்டு கூடுதலாக பத்து நிமிடம் செலவழித்து தன் வேலையை முடித்துவிட்டே தலையை சாய்த்தாள். ஒரு வருடம் முன்பு வரை சங்கரியை வீரன் மகாராணி போல்தான் வைத்திருந்தான். அவள் வீட்டையும் குழந்தையையும் மட்டுமே கவனித்து கொண்டு சந்தோஷமாக வலம் வரவும் அவன் உழைத்து கொண்டு வந்த அனைத்து பணத்தையும் அவள் கையிலே கொடுத்தான். தெருவிலேயே அவளிடம்தான் நன்றாக காசு புழங்கும். அவ்வப்போது சங்கரியிடம் கடன் வாங்கும் பெண்கள் தன் கணவன் வீரனைப் போல் இல்லையே என்று அங்கலாய்த்துவிட்டு பின்தான் செல்வார்கள். அப்போது அவளும் ராணி மாதிரித்தான் உணர்ந்தாள். தென்னை மரத்தில் ஏறிய முத்துவீரன் கால் வழுக்கி கீழே விழும் வரை எல்லாம் சரியாக போய்க் கொண்டிருந்தது. விழுந்தவனின் கழுத்தெலும்பில் முறிவு ஏற்பட்டு விடவே மூன்று மாதங்கள் மருத்துவமனைக்கும் வீட்டுக்குமாக அலைந்து திரிந்து கழுத்துக்கு கீழ் எதுவும் செயல்படாத நிலையில் கணவனை கொண்டு வந்து வீட்டில் போட்டாள் சங்கரி. முழு நேரமும் படுக்கையில் தான் இருப்பானாமே இனிமே. எத்தனை நாள் அப்படி இருக்க முடியும்? அதிகபட்சம் ஒரு வாரம் கிடையிலே கிடந்தா புண்ணு கிண்ணு வந்து நாறிரும்னு சொல்றாங்களே என்று உறவினர்கள் சொன்னதையும் மீறி மருத்துவமனையில் சொல்லி அனுப்பியதை இம்மி பிசகாமல் கடைபிடித்து கணவனை அப்படியே பூ போல் பாதுகாத்து கொண்டிருக்கிறாள் சங்கரி. சிறுநீர் பைக்கு கட்டுப்பாடு இருக்காது என்பதால் எப்போதும் டியூப் போட்டுதான் இருக்க வேண்டும் என சொல்லிவிட்டார்கள். இந்த வாழ்வும் அவளுக்கு பழகிவிட்டது. கணவனோடு உயிரோடு கொடுத்தாயே கடவுளே, அது ஒன்றே போதும் என சிரிப்புடன் சொல்வாள். ஓரிரு மாதங்களாக அந்த சிரிப்பு மங்கத் தொடங்கி இருக்கிறது.
பரிதாபமாக பார்த்த பெண்கள் எரிச்சலுடன் பார்த்தனர். மாடி வீட்டில் இருக்கும் முத்துவீரனின் அண்ணனும் அண்ணியும் கூட நடவடிக்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டன. முதல் மாதத்தில் ஓடி ஓடி எதுவும் வேண்டுமா என கேட்க ஆரம்பித்த அண்ணி இப்பொழுதெல்லாம் வெளிப்படையாகவே சலிக்க ஆரம்பித்து விட்டாள். இத்தனைக்கும் சங்கரி ஒன்றும் சாப்பாட்டிற்காக யாரிடமும் போய் நிற்கவதில்லை. வெளியூர்ல ஒரு வேலை இருக்குது போறியா என கேட்கும் ஷாப் கடைக்கார அண்ணனின் பார்வையும் வாசலிலே காய் கொண்டு வரும் கிழவனின் பார்வையும் அவளால் யூகிக்க முடிந்தது. முத்துவீரனின் அண்ணன் முனியசாமி சும்மா சும்மா எட்டி பார்ப்பதும், நேற்று முன்தினம் சரியாக இவள் பாத்ரூமை திறக்கப் போகும் நேரம் அவன் தாழ் போடாமல் குளித்ததும் எதேச்சையானதாக தெரியவில்லை. ஒருவேளை கணவனின் பார்வை கொழுந்தன் மனைவியின் மேல் படிந்திருக்கிறது என்பதை தெரிந்த பின்புதான் நன்றாக இருந்த லட்சுமியும் முறுக்கிக் கொள்கிறாளோ என்னவோ. இது எல்லாவற்றையும் முத்துவீரனும் பார்த்து கொண்டுதான் இருந்தான். இதுவரை மனைவி கவனிக்கவில்லை என்று கணவனும், கணவன் கவனிக்கவில்லை இப்படியே இருக்க வேண்டும் என்றும் சங்கரியும் மாறி மாறி மனதிற்குள் வேண்டிக் கொண்டது மட்டும்தான் மிச்சம். நடக்க இயலாமல் கிடப்பவனின் மனைவி காய்ந்து போய்தான் கிடப்பாள் என்பது பார்க்கும் ஆண்களின் மனசிலெல்லாம் எப்படித்தான் பதிந்தது என்று எவ்வளவு யோசித்தாலும் சங்கரிக்கு புலப்பட மாட்டேன் என்றது. அதேபோல் சங்கரியின் தலையாய கடமையே மற்றவர்கள் கணவன்களை வளைத்து போடுவதுதான் என்பது போல பார்க்கும் பெண்களின் மனநிலையும் புரியத்தான் மாட்டேன் என்றது. ஒரு சமயம் இத்தனை நாட்களில் சிறுக சிறுக அவர்கள் தன்மேல் வளர்த்த பொறாமையால் இப்படி பார்க்கிறார்களோ என்றும் நினைப்பாள் சங்கரி. தெருவிலேயே ஆறு மணி ஆனால் வீட்டிற்குள் வந்த ஒரே ஆண் முத்துவீரன் மட்டும்தான். சம்பாதித்த பணத்தை அப்படியே கொண்டு வந்து மனைவியிடம் கொடுத்தவன் ஊரிலேயே இவன் ஒருவனாகத்தான் இருப்பான். அவன் ஒருவன் சம்பாத்தியத்தில் கோவில், குளம், சினிமா, உடை என அந்த சின்ன குடும்பம் நிறைவுடன் இருந்தது யாருக்கும் தான் பொறுக்கவில்லை போல. முதல் சில மாதங்கள் உச்சி கொட்டி விட்டு இப்பொழுது கரித்து கொட்டுகிறார்கள். இருபது நிமிடம் கூட தூங்கியிருக்க மாட்டாள் சங்கரி. பரபரப்பாக எழுந்து அமர்ந்தாள். மணியை பார்த்த முத்துவீரன் ஏதோ வாயெடுக்க, இன்னும் கொஞ்சம் நேரம் படும்னு சொல்ல போறீங்க அதுதானே? துணியை ஊற வச்சு எவ்வளவு நேரமாச்சு? அருண் வந்துருவான், அதற்குள் நான் துணியை துவைக்க வேண்டும். உலை வைக்கிறேன் என அவனை பேச விடாமல் எழுந்து போனாள் சங்கரி. தலை வலிப்பது போல் இருந்தது முத்துவீரனுக்கு. கழுத்துக்கு கீழ் உணர்ச்சி மிக குறைவாகவே இருந்தாலும் சிறுநீர் பையில் மாட்டியிருக்கும் கத்தீடர் தரும் அசௌகரியத்தை அவனால் உணர முடிந்தது. தலைவலியையும் கூட அதனால் இருக்கும் என தோணவே இரவு சாப்பிட்டுக்கு மேல் சங்கரியை மாற்றிவிட சொல்லலாம் என நினைத்து கண்ணை மூடினான். கடந்த இரண்டு தடவையாக சங்கரிதான் சிறுநீர் குழாயை மாற்றுகிறாள். ஏதோ அரசின் புதிய திட்டம் என்று படுக்கையில் இருக்கும் நோயாளிகளுக்கு ஒரு வருடத்துக்கு தேவையான கத்தீட்டார், கையுறைகள், யூரோபுக்குகள் மூன்றையும் வீடு தேடி வந்து கொடுத்தார்கள். அப்படியே குழாய் மாற்றுவதற்கான பயிற்சியையும் கொடுத்து விட்டார்கள்.
வேலைகளை முடித்து குழாய் மாற்ற தேவையான உபகரணங்களை எடுத்துக்கொண்டு அவள் வந்தமர்ந்த பொழுது சங்கரியின் முகம் கசங்கி போய் இருந்தது. வழக்கத்துக்கு அதிகமான அண்ணனின் நடமாட்டமும் கீழே அமர்ந்து அவன் புதைத்து தள்ளுவதை முத்துவீரன் கண்களிலும் படத்தான் செய்தது. தூக்கி வளர்த்த அண்ணனா இப்படி என முத்துவீரனால் நம்பவே முடியவில்லை. ஒருவேளை தன்னுடைய பிரம்மையா இதெல்லாம் எனவும் நினைத்தான். அப்புறம் ஏன் சங்கரியின் முகம் தெளிவற்று இருக்கிறது என்று அவன் யோசனை படவும் சங்கரியோ புதிய டியூப்பை நுழைப்பதும் கொஞ்சம் சிரமமாக இருக்கவும் லேசாக அழுத்தம் கொடுத்தாள். கண்ணை மூடி திறப்பதற்குள் கலகலவென்று ரத்தம் கொட்ட ஆரம்பித்தது. எப்போதும் போல் சலனமில்லாமல் படுத்திருந்தான் வீரன். பெருக்கெடுத்து வடிந்த ரத்தத்தை பார்த்தவுடன் சங்கரிக்கு படபடப்பாகவே இருந்தது. கையில் கிடைத்த துணிகளை எல்லாம் வைத்து அமுத்தினாள். என்னங்க ரத்தமாக வருது என அவள் பதறவும் அப்போது படுத்திருந்த அருண் எட்டி பார்த்தான். டேய் பெரியப்பாவை கூப்பிடுற அருணை என்றாள் சங்கரி. அருண் கூப்பிடுவதற்கு முன்பாகவே முனியசாமி உள்ளே ஓடி வந்தான். தம்பியின் ஆணுறுப்பிலிருந்து வடிந்த ரத்தமும் அதை அழித்து பிடித்திருப்பதையும் பார்த்தவனுக்கு என்னவோ போல் இருந்தது. மச்சான், வண்டியை எடுங்க மச்சான் என்றாள் சங்கரி. பல மாதங்களுக்கு பின் இன்றுதான் அவனிடம் பேசுகிறாள். சுதாரித்து கொண்ட முனியசாமி வண்டியை எடுத்து கீழே நிறுத்தவும் அரவம் கேட்டு மேலிருந்து வந்த லட்சுமியும் ஓடி வந்தாள். லட்சுமியும் சங்கரியும் முத்துவீரனை கைத்தாங்களாக பிடித்து முனியசாமியின் பின் அமர வைக்கவே வேறு வழியில்லாமல் சங்கரி அவனுக்கு பின்னால் ஏறி அமர்ந்து முத்துவீரனை இறுக பிடித்து கொண்டாள். விளக்கு வரைக்கும் போயிட்டோம்னா ஆட்டோ ஏதாவது வரும் என்றபடி முனியசாமி வண்டியை செலுத்தவும் தூரத்தில் ஆட்டோ ஒன்று தென்பட்டது. இவர்கள் மூவருமாக திணறலுடன் வருவதை பார்த்த ஆட்டோக்காரனை வண்டியை நிறுத்தவும் வீரனை ஆட்டோவுக்கு மாற்றி மருத்துவமனைக்கு சென்று சேர்வதற்குள் சங்கரிக்கோ போதும் போதும் என்று ஆகிவிட்டது. சங்கரிக்கு குற்ற உணர்ச்சி குறையவே இல்லை. யார் மேலோ உள்ள கோபத்தை குழாய் மாட்டும்போது காட்டிவிட்டேனா என்ற பதட்டத்திலேயே இருந்தாள். மீண்டும் மீண்டும் அவள் அது குறித்து புலம்ப, ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா, சில சமயம் எங்களுக்கே இப்படி ஆகுறதுண்டு. இப்ப பாருங்க ரத்தம் நின்னுடுச்சு, ஊசி போட்டிருக்கிறோம், நாலு நாளைக்கு டயபரை மாற்றி விடுங்க, புண்ணு ஆறிவிடும் என்று சொல்லி ஆசுவாசப்படுத்தினார் டாக்டர். வெகுவாக பதற்றம் குறைந்திருக்கவே கிளம்ப வேண்டுமே என்று வெளியே வந்து எட்டி பார்த்தாள் சங்கரி. முனியசாமி தொடர்ச்சியாக பீடி பிடித்து கொண்டிருந்தான். அந்த ஆட்டோ போய்விட்டது, வேறு ஆட்டோ கூப்பிடுங்களேன் என்று சங்கரி சொன்னதற்கு முனியசாமி ஒரு மாணவனைப் போல் ஓடி பணிவுடன் செய்தான். ஆட்டோவில் ஏறிய சங்கரியையும் வீரனையும் ஏற்றிய பின் வண்டியில் கூடவே மெதுவாகவே ஓட்டி வந்தான்.
அவனது உடல் மொழியில் புதிய மாற்றம் பிறந்திருப்பது சங்கரிக்கு தெரிந்தது. நிம்மதியுடன் வீரனின் உணர்வுகளற்ற தோள் மீது சாய்ந்து கொண்டாள். வீடு வந்தது. லட்சுமி இவர்கள் வீட்டு வாசலில் உட்கார்ந்தாள். சில மாதங்களாய் சங்கரியை பார்த்தவுடன் அவள் முகத்தில் வரும் கடுகடுப்பை அப்போது காணவில்லை. ஆட்டோக்காரரும் முனியசாமியும் சேர்ந்து வீரனை வீட்டிற்குள்ளே கொண்டு வந்து படிக்க வைத்தனர். சங்கரி பிடித்து கொண்டாள். முனியசாமி சங்கரியின் மேல் பட்டுவிடக்கூடாது என்று கவனத்துடன் விலகி நின்றான். ஒன்றும் பேசாமல் அவன் மாடி ஏறி போனதும் சங்கரியின் அருகில் வந்திருந்த லட்சுமி, நீயே தலைக்கு ஊத்தி இருக்கிற போல நைட்டில லேசா கரையா இருக்கு பாரு, பார்த்துக்கோ என்று கூறிவிட்டு சென்றாள். அப்பொழுதுதான் தனக்கு மாதவிடாய் வந்திருப்பதையே கவனித்தாள் சங்கரி. வீரனுக்கு நீராகாரத்தை சூடு செய்து கொடுத்துவிட்டு தன் உடையை மாற்றினாள். மதியம் ஊற வைத்த துணிகளையும் இன்னும் துவைக்கவில்லை. இரத்தக்கரை படிந்த வீரனின் உடைகளுடன் தன்னுடையதையும் சேர்த்து துவைக்க ஆரம்பித்தாள். கரையை பரட் பரட் என பிரஷ்களால் தேய்க்கும் சத்தம் வீரனுக்கு கேட்டது. ஆயிரம் அறிவுரைகளும் இத்தனை நாள் வளர்ப்பும் கொடுக்காத மாற்றத்தை இந்த உதிரம் தானே தனக்கு கொடுத்தது என தோன்றியது சங்கரிக்கு. அவ்வளவு நாள் சேர்த்து வைத்திருந்த அழுத்தம் அவளுக்கு கண்ணீராய் வெளியேறியது. துணிகளை உலர்த்தி முடித்த கணம் ஆசுவாசம் சங்கரியின் மனதில் நிறைந்திருக்கவே வீரனும் சற்று தூங்கி போயிருந்தான். அப்பொழுதுதான் சங்கரிக்கு நிம்மதியே ஏற்பட்டது. ஆமாங்க, இப்படித்தான் குடும்பத்தில் கணவனுக்கு முடியவில்லை என்று மனைவி கஷ்டப்படும் பொழுது பல ஆண்களின் எண்ணத்தில் வக்கிர புத்தியாக பெண்கள் இருக்கிறார்கள். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.